ஒரு கர்த்தருடைய பிள்ளை கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று சொன்னால் அவர்கள் ஆவிக்குரிய முதிர்ச்சி உள்ளவர்களாக இருக்கணும். வயது முக்கியமல்ல. 20 வயது உள்ளவர்கள் 60 வயது உள்ளவர்களை காட்டிலும் ஆவிக்குரிய முதிர்ச்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். நிறைய படிச்சிருப்பாங்க. சுத்தமாக படிக்காதவங்க அந்த படித்தவங்களை காட்டிலும் முதிர்ச்சி உள்ளவங்களாக இருப்பாங்க. எனவே வயதை வைத்தோ படிப்பை வைத்தோ முதிர்ச்சியை நாம் எடை போட முடியாது. அவரவர்கள் கர்த்தரோடு வைத்திருக்கிற ஐக்கியத்தையும் ஜெபத்திலே வேதத்திலே செலவிடுகிற நேரத்தை பொறுத்து தான் ஒருவருடைய ஆவிக்குரிய முதிர்ச்சி எடை போட முடியும். ஒரு 15 வயது பிள்ளை 1 மணி நேரம் ஆராதனை, ஒரு பாஸ்டரோட பொண்ணு 1 மணி நேரம் அந்த பாஸ்டர் அந்த பொண்ணுக்கிட்ட, அவங்க பொண்ணுக்கிட்ட கொடுத்துருவார் சபையில் ஆராதனை நடத்துறதுக்கு. அரை மணி நேரம் நடக்கும், முக்கால் மணி நேரம் நடக்கும். முக்கியமான ப்ரோக்ராம் ஏதாவது கன்வென்ஷன் வேறு ப்ரோக்ராம்னா 1 ஹவர் கூட நடக்கும் ஆராதனை. அவர் பெண்ணை விட்டு நடத்த சொல்லுவார். அவருடைய மகள் எவ்வளவு நேரம் ஆராதிச்சாலும் எத்தனை பாடல்களை பாடினாலும் பாட்டு புத்தகத்தை பார்த்து பாடவே பாடாது. நான் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு பாடல்களை உள்வாங்கி வச்சிருக்கிறது. வாலிப வயதிலே உடனே புத்தகத்தை தேட்டு உட்கார்ந்துருந்தா வாலிப ஆண்கள் பெண்கள்லாம் ஒரு பாட்டு பாடுங்கன்னா தேடுறதுக்குள்ளே பாடியே முடிச்சிடலாம். அதுக்குள்ள இருக்கிறவங்களாம் ஓடியே முடிச்சிருவாங்க. டக்குன்னு பாட்டை பாடணும். அந்த அளவுக்கு உள்ள வச்சுக்கணும். ஆவிக்குரிய முதிர்ச்சி உள்ளவர்கள் தான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஒரு காரியத்தை முதிர்ந்த அனுபவம் உள்ளவங்கள்ட்ட தான் கொடுக்கணும். ஆபிரகாம் பாருங்க, முதிர்ந்த அனுபவம் உள்ளவங்கள்ட்ட தான் தன்னுடைய மகனுக்கு பெண் பார்க்கிற பொறுப்பை கொடுக்கிறார். கண்டுபிடிச்சு கொடுக்கணும். உங்க உறவுகள் மத்தியில், குடும்பத்தில் ஒரு காரியத்தை, ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை ஒருவற்றை ஒப்படைக்கணும் அப்படின்னா அவர்கள் யார், எப்படிப்பட்டவங்க எல்லாம் தெரிஞ்சு அவருடைய ஆவிக்குரிய அனுபவம் என்ன அதெல்லாம் பார்த்து கொடுக்கணும். ஆவிக்குரிய அனுபவத்தை முதிர்ந்திருப்பாங்க. அவங்கள விட்டுட்டு நீங்கள் வேற ஒரு நபர்கிட்ட கொடுத்து பாருங்களா, அவங்க உங்களை தலைகுனி வச்சிருவாங்க. ஆமாம், முதிர்ந்த அனுபவம் யார்கிட்ட இருக்குது? அவர்களிடத்துல கொடுத்து பார்த்தால் அது மிக சரியாக செய்யப்படும். சில வயது